அனைவருக்கும் வணக்கம். முக்கியமா தமிழ்நாட்டோட மானத்தை இந்தியா அளவில் வாங்கிய திரு ராசா அவர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு மேடை பேச்சுல உங்க வாய்க்கு வந்தபடி மரியாதைக்குரிய வஉசி அவர்களின் பத்தி சில தவறுதலாக ஒரு செய்திகளை நீங்க வந்து சில செய்திகளை நீங்க சொன்னீங்க. என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பையனுக்கு போலீஸ்ல வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு பெரியார் முன்னாடி கெஞ்சிட்டு நின்னாங்கன்ட்டு. நீங்க என்ன நினைச்சிட்டு இந்த விஷயத்த பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல. வஉசி பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஐயா வஉசி வந்து அப்பவுமே வெள்ளைக்காரங்களை எதிர்த்து சுதேசி மேட் இன் இந்தியா அந்த ஐடியாவை முதல்ல ஆரம்பிச்சு வச்சதே எங்க வஉசி அவர்கள் தான். அந்த காலத்திலேயே பாம்பேல இருந்து ஷிப் அவங்களோட சொத்து எல்லாம் வித்து அவங்களோட கூட வேற யாரோட காசும் வாங்காம யாருக்கிட்டையும் கெஞ்சிக்கிட்டு போய் நிக்காம உங்களை மாதிரி ஊர்ல இருக்கிற காசுகள் எல்லாத்தையும் ஒலையில போட்டு சாப்பிடாம தன்னோட சொத்து தன்னோட காசு எல்லாம் போட்டு அந்த காலத்திலேயே பாம்பேல போய் ஷிப் வாங்கிட்டு வந்து இங்க கப்பல் ஓட்டினாங்க. கப்பல் ஓட்டிய தமிழன்னு பெரிய பேரே வாங்கினாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணும்போது மட்டும் தூத்துக்குடியே ஸ்தம்பிச்சு நின்னுச்சு. ரோட்ல வந்து அறவழி போராட்டம் பண்ணாங்க. அப்பவுமே போலீஸ், பிரிட்டிஷ் எல்லாருமே வந்து ஸ்தம்பிச்சு போய் நின்னாங்க. அந்த மாதிரி எங்க ஐயாவுக்காக மக்கள் எல்லாரும் தெருவுல இறங்கி அப்பவுமே போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை, அப்பவுமே மாஸ் காட்டின மாமனிதரை நீங்க இவ்வளவு கேவலமா பேசிருக்கீங்க. இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். இன்னொரு விஷயம் நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஜாதி தலைவரா மக்கள் அவங்கள மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம், காங்கிரஸ் ஆட்சியில இருந்து போனதுக்கு அப்புறம், திரு அண்ணாதுரை அவர்களுக்கு அப்புறம் திமுக அதிமுக நீங்க தானே மாறி மாறி வந்தீங்க. அப்போல்லாம் அவங்க ஜாதி தலைவரா இருந்தது உங்களுக்கு தெரியலையா? இப்போதான் உங்களுக்கு தெரியுதா? அப்பவுமே உங்களால திருத்த முடியல. இப்போ நீங்க இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் ஜாதி தலைவரா கொண்டாடினாங்கன்னு சொல்றீங்களா? உங்கள்ட்ட யாருங்க சொன்னாங்க அவங்கள ஜாதி தலைவரா கொண்டாடினாங்கன்னு? நாங்கெல்லாம் அவங்கள சாமி மாதிரி வணங்கிட்டு இருக்கோம். அவங்க யாருக்கிட்ட அவங்க உயிரோட இருக்கும்போது யார்கிட்டயும் கையேந்தி நிக்கல. அதே வம்சத்துல சேர்ந்த அவங்களோட சமுதாய மக்களும் இப்போ அப்படிதான் வாழ்ந்துட்டு வராங்க. நான் அதே தூத்துக்குடியில இருந்து தான் பேசிட்டு இருக்கேன். ஐயா வஉசி பேர்ல இருக்கிற ஹார்பர்னால எவ்வளவு பேர், எத்தனை ஜாதி அமைப்புல சார்ந்த எத்தனை பேரும் அதுல பயன்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஜாதி அமைப்போட தலைவரா இருந்தா இன்னைக்கு இத்தனை பேரை அவர் வாழ வச்சுட்டு இருக்கிற முடியாது. அவங்க உயிரோட இருக்கும்போது யாருக்கிட்டயுமே கையேந்தி நின்னதில்லை. தன்னோட சுய உழைப்பால மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும், நம்ம யாரோட அடிமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உதாரணமா அவர் வாழ்ந்திருக்காரு. அவரோட வம்சாவளியில வந்தவங்க இப்ப எப்படி இருக்காங்கன்னு நீங்க யாராச்சும் போய் பாத்தீங்களா? அவங்களுக்கு என்ன வேணும், என்ன தேவை, எது இல்லைன்னு பாத்தீங்களா? அவங்களோட சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ மக்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க EWS கொடுத்தீங்களா அவங்களுக்கு? சமுதாய அதிகாரம் எதுவுமே இல்லாம அவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களோட குரல்களை நீங்க கேட்டீங்களா? அதெல்லாம் எதுவுமே இல்ல. அரசியல் அவங்கள வந்து ஒரு ஜாதி தலைவர் அப்படின்னு நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த விஷயங்களை நீங்க பேசுறீங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஆட்களுக்கு எப்படி மனசு புண்பட்டிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அவங்களுக்காக உங்களால எதுவும் செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி அவங்கள மனசு புண்படுற மாதிரி நீங்க பேசிக்காதீங்க. நீங்க பேசின இந்த விஷயத்தினால இப்போ தமிழ்நாடு முழுவதும் அங்கங்க போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த சமூகத்தை சார்ந்த எங்க மக்கள் எல்லாருமே போராட்டத்துல இருக்கிறாங்க. 3-4 நாளா போராட்டத்துல இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து அந்த போராட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க பேசின இந்த பேச்சுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லைன்னா இதோட விளைவுகளை நீங்க சந்திச்சுதான் ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.